ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டு. ஸ்ரீ இந்திர உவாச்ச பிரத்யானீதா பரமபவதா திராயதோ ந ஸ்வபாகா தைத்யாக்ராந்தம் ஹிருதயகமலம் தத்கிருஹம் பிரத்யபோதி காலகிரஸ்தம் கியத் இதம் மகோநாத சுஷ்ருஷதாம் தே முக்திஸ்தேஷாம் ந ஹி பகுமதா நரசிம்ம அபரைகிம். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். கலியுக அரசாங்கத்தில் அசுரர்கள் நிறைந்திருப்பதால் பக்தர்களின் வாழ்வு நிலைகள் பாதிப்படைகின்றன. பக்தர்களால் யக்ஞங்கள் செய்ய முடிவதில்லை. இதனால் பகவான் விஷ்ணுவின் வழிபாட்டிற்காக செய்யப்படும் யக்ஞ பிரசாதத்தை அவிர்பாகங்களை அவர்களால் அடைய முடியவில்லை. தேவர்களுடைய இதயங்களில் அசுரர்களை பற்றிய பயமே எப்போதும் நிறைந்துள்ளது. எனவே அவர்களால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி நினைக்க முடிவதில்லை. தங்கள் இதயங்களில் பகவான் கிருஷ்ணரை எப்போதும் நினைத்து கொண்டிருப்பதுவே தேவர்களின் வேலையாகும். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஆறாம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் ச மே யுக்ததமோ மதக. யார் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் என்னில் உறுதியாக நின்று உன்னத அன்பு தொண்டால் என்னை வழிபடுகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருக்கமாக இணைந்தவனும் அனைத்து யோகிகளிலும் மிகச் சிறந்தவனும் ஆகிறான். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். சிறந்த யோகிகளாகும் பொருட்டு தேவர்கள் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீதான தியானத்தில் தங்களை முழுமையாக ஆழ்த்திக் கொள்கிறார்கள். ஆனால் அசுரர்களுடைய இருப்பின் காரணத்தால் அவர்களுடைய இதயங்கள் அசுரச் செயல்களால் நிறைந்துள்ளன. இவ்வாறாக பரமபுருஷரின் வாசஸ்தலமாக இருக்க வேண்டிய அவர்களுடைய இதயங்கள் முற்றிலும் அசுரர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இரண்யகசிபுவின் மரணத்திற்கு பின் தாங்கள் விடுதலை அடைந்ததாக தேவர்கள் உணர்ந்தார்கள். ஏனெனில் அவர்களால் பகவானை பற்றி இனி சுலபமாக நினைக்க முடியும். ஜட உலகிலேயே இருந்த போதிலும் அவர்களால் இனிமேல் யாகங்களின் பலன்களை அவிர்பாகங்களை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.